இருந்தாங்க. எனவே தான் நாம கேள்விப்படுறோம் இல்லையா, பெருமானாருக்கு முதல் வஹி ஹெரா குகையிலே வந்த நேரத்தில் ஹெராவில் முதல் வஹி வந்துச்சு. அந்த வஹியை தாங்க முடியாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு ஓடோடி வர்றாங்க. மனைவி இடத்துல தன்னுடைய தவிப்பை சொல்றாங்க, தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்லி அவங்க கவலையில துடிக்கிறாங்க, எனக்கு ஏதாவது மேலே கொண்டு வந்து போர்த்துங்க. அப்ப அன்னை ஹதீஜா அவர்கள் பெருமானாருக்கு ஆறுதல் வார்த்தைகள் சொன்னாங்க. அந்த ஆறுதல் வார்த்தையில என்ன சொன்னாங்க? பெருமானாரை பார்த்து ஹதீஜா அவர்கள் சொன்னாங்க, நபி பெருமானாரை பார்த்து சொன்னாங்க, அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கேவலப்படுத்த மாட்டான், அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கேவலப்படுத்த மாட்டான். காரணம் என்ன? நீங்கள் ஆதரவற்ற மக்களுக்காக உழைக்கிறீர்கள், பலவீனமானவர்களுக்காக நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள், இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறீர்கள் என்று பெருமானார் செய்த அந்த சமூக சேவையை தான் அன்னை ஹதீஜா சொன்னாங்க. இந்த சமூக சேவை செய்யக்கூடிய உங்களை அல்லாஹ் கைவிட மாட்டான், உங்களை ஒருபோதும் அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான் என்று பெருமானாருடைய சமூக சேவை தான் அன்னை ஹதீஜா சொன்னாங்க. ஆக நம்முடைய உயிரினும் மேலான நபியும் கூட ஒரு சிறந்த சமூக சேவகராக தான் இருந்தாங்க. எனவே நம்முடைய தனிப்பட்ட இபாதத்துகள் அதோடு நிறுத்தாமல் இந்த சமூகத்தின் மீதும் நம்முடைய பார்வை இருக்கணும். ஹஜ்ரத் அபூபக்கர் உமரை பற்றி நமக்கு தெரியும். இந்த ரெண்டு சஹாபாக்களுக்கும் போட்டிங்கிறது நமக்கு தெரியும். எதில் போட்டி போட்டாங்க? இபாதத்தில் மட்டும் போட்டி போடலை. ஹஜ்ரத் அபூபக்கரும் உமரும் தொழுகையில் மட்டும் போட்டி போடலை. அவங்க ரெண்டு பேரும் என்னங்க, இயற்கையாகவே சுபாவத்தில் கொஞ்சம் மாறுபட்டவங்க. ஹஜ்ரத் உமருடைய சுபாவம் கொஞ்சம் கடுமையானது, அபூபக்கர் ரலியல்லாஹு சுபாவம் கொஞ்சம் மென்மையானது. பெருமானாரே ரெண்டு பேருடைய சுபாவத்தையும் பார்த்து ரசிப்பாங்க. பல நேரங்களில் இவங்க ரெண்டு பேருடைய செயல்பாடுகளை பார்த்து ரசிப்பாங்க. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரத்தில் அப்படியே தஹஜ்ஜுத் தொழக்கூடிய சஹாபாக்களை எல்லாம் பார்க்குறாங்க. சஹாபாக்கள் தஹஜ்ஜுத் தொழுதுட்டு இருக்கிறாங்க, அதை பார்க்குறாங்க. அப்போ ஹஜ்ரத் அபூபக்கர் பக்கத்தில் பெருமானார் போனாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு ரொம்ப மெதுவாக ஓதிட்டு இருந்தாங்க. ஹஜ்ரத் உமர் அவங்க பக்கத்தில் போனாங்க, அவங்க ரொம்ப சத்தம் போட்டு ஓதிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் தொழுது முடித்த பிறகு கூப்பிட்டு கேட்டாங்க. ஹஜ்ரத் அபூபக்கர்ட்ட கேட்டாங்க, நீங்கள் தொழுதுட்டு இருக்கும்போது நான் பக்கத்தில் வந்தேன், ரொம்ப மெதுவாக ஓதுனீங்களே என்னன்னு கேட்டாங்க. இப்போ ஹஜ்ரத் அபூபக்கர் சொன்னாங்க, நான் யாருக்காக தொழுது கொண்டிருக்கிறேனோ, எந்த ரப்புக்காக நான் ஓதி கொண்டிருக்கிறேனோ அவன் மிக பக்கத்தில் இருக்கிறான், அவனுக்கு நான் சத்தம் போடணும்னு தேவையில்லை. இது ஹஜ்ரத் அபூபக்கருடைய பதில். இப்போ ஹஜ்ரத் உமர்கிட்ட போய் கேட்டாங்க, நீங்கள் ஏன் சத்தம் போட்டு ஓதுறீங்கன்னு சொல்லி. உமர் சொன்னாங்க, நான் ஷைத்தானை விரட்டுகிறேன், தூங்கி கொண்டிருப்பவர்களை எழுப்புகிறேன்னு சொன்னாங்க. இப்படி சுபாவத்திலேயே ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் முரண்பட்ட சுபாவம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேருக்குமே சொன்னாங்க. ஹஜ்ரத் அபூபக்கருக்கு சொன்னாங்க, நீங்கள் கொஞ்சம் சத்தத்தை கூட்டிக்குங்க. உமருக்கு சொன்னாங்க, நீங்கள் கொஞ்சம் சத்தத்தை இறக்கிக்குங்க. இந்த அளவுக்கு என்னங்க, ரெண்டு பேருக்குமே எதிரும் புதிருமான சுபாவங்கள், ரெண்டு பேருக்குமே கடுமையான போட்டி. இந்த போட்டி எந்த அளவுக்குன்னா வெறும் வணக்க வழிபாடுகளில் மட்டுமல்ல, சமூக சேவையிலும் ரெண்டு பேருக்கும் போட்டி. மதீனாவில் ஒரு வயதான பெண்மணியை தேடி யாராவது இருந்தால் அவங்களுக்கு உதவி செய்யலாம், யாருக்காவது ஹித்மத் செய்யலாம்னு சொல்லி ஹஜ்ரத் உமர் மதீனா முழுவதும் பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு வயதான ஒரு கண் தெரியாத ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. சரி, இந்த பெண்மணிக்கு நாம் தினசரி வந்து உதவி செய்யலாம், அந்த பெண்ணுடைய வீட்டை கூட்டி பெருக்கி அந்த பெண்ணுக்கு தேவையான ஹித்மத் செய்யலாம்னு ஹஜ்ரத் உமர் முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி மறுநாள்ல இருந்து ராத்திரி நேரத்தில் அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு வந்தால் இவங்க வரும்போது அங்கே யாரோ அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு போயிடுறாங்க. இவங்க வர்றதுக்கு முன்னால் யாரோ செஞ்சு வச்சுட்டு போயிடுறாங்க. யாருன்னு பார்த்தா ஹஜ்ரத் அபூபக்கர் அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு தேவையான எல்லா காரியத்தையும் ஹஜ்ரத் உமர் வருவதற்கு முன்னால் அவங்க செஞ்சு வச்சுட்டு போயிடுறாங்க. ஆக சமூக சேவையிலும் கூட ஹஜ்ரத் அபூபக்கர் அவர்களுக்கும் உமர் அவர்களுக்கும் போட்டி இருந்தது. இன்னைக்கு நம்மள்ட்ட அந்த போட்டி கிடையாது. நாம் அல்லாஹ்விடத்தில் வெற்றிக்கான அடையாளங்கள் என்று வெறும் வணக்கத்தை மட்டும் நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். சமூகத்தின் மீது அக்கறை இல்லை, பசித்தவர்களை பற்றி அக்கறை இல்லை, நோயாளிகள் கடனாளிகளை பற்றி நமக்கு அக்கறை இல்லை. ஆனால் இதை விட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொள்ளக்கூடிய, சமுதாயத்தின் மீது அக்கறைப்படக்கூடிய இந்த மனிதர்களை தான் மிகச்சிறந்த மனிதர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.